வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்களான்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் துருக்கியில் தான் நிற்கிறோம். துருக்கியில் வந்து ஒரு வாட்டர் ஃபால். அந்த வாட்டர் ஃபால் பேர் வந்து டியூடன் வாட்டர் ஃபால். அந்த வாட்டர் ஃபாலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதைத்தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு துருக்கி மொழியில் எழுதின போட்டை இப்போ காட்டினான் பாருங்க. இதுதான் நுழைவாயில். நாங்கள் நுழைவாயிலுக்குள்ளால உள்ளே போக போகிறோம். போகிற வழியிலேயே நல்ல அழகான காட்சிகள் ரெண்டபடியாக அதையும் நாங்கள் காட்சிப்படுத்தி கொண்டு போகிறோம். பாருங்க, மேலால் ஒரு ஃப்ளைட் ஒன்று பறந்து கொண்டு இருக்குது. இது உல்லாச பயணிகள் நிறையும் ஒரு நாடாக இருக்குது.
Welcome to Antalya. My name is Levent.
அவ்வளவு சனம் வந்து போகிறதாக இங்கேயும் பேசிக்கொள்கிறார்கள்.
Close a valley, for example, to store the water, produce electricity
இவர் தான் எங்களோட கைட். இங்கே நடக்கிற விஷயங்களை இவர் தான் எங்களுக்கு விளங்கப்படுத்தி இவர் மூலம்தான் இவரோட தான் நாங்கள் போய் கொண்டிருக்க போகிறோம் ஒரு குரூப்பாக.
Red.
நாங்கள் வந்து ஒரு கைடோட போகிறபடியாக எங்களுக்கு வந்து இந்த இடத்த பார்க்குறதுக்கு 15 நிமிஷம் தான் ஒதுக்கப்பட்டிருக்குது. 15 நிமிஷத்துக்குள்ள இந்த இடத்த நாங்கள் பார்வையிட்டு முடிக்க வேணும். பாருங்க, இந்த வழியால் தான் அந்த வாட்டர் ஃபால் ஆரம்பமாகுது. இந்த வழியால் போய் இன்னொரு இடத்துல இதுண்ட எதிர்பக்கம் பாலம் தெரியுது பாருங்க.
Even Megasaray Hotel, which one of you is Megasaray? Your secondary home at the beach.
எதிர்பக்கத்தால் போய் விழுந்து கடலுக்குள்ளே அந்த வாட்டர் ஃபால் விழுகுது.
So during summer vacation, you would move to the beach, go from here to your work, to your job, and then come back in the evening.
அதை உங்களுக்கு நான் அழகாக காட்சிப்படுத்தி தாரேன் பாருங்கோ. இப்போ பாருங்க, இன்னும் அவர் விளக்கங்கள் தந்து கொண்டிருக்கிறார்.
So mom and the children would have the opportunity to go to
அது எப்படி நாங்கள் பார்க்கணும், என்ன செய்யணும், என்ன மாதிரின்னு சொல்லி நல்ல பாருங்க. அந்த முதல் காட்டுற பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு தான் அந்த தண்ணி வருகுது பாருங்க. சும்மா பளிங்கு போல இருக்குது. நல்ல ஆழமான ஒரு வாட்டர் ஃபால் தான் பாருங்க. இந்த இதுக்குள்ளால தான் போகுது. இதுக்குள்ளால போய் இனி அந்த கடலுக்குள்ளால விழும். கடலுக்குள்ளால விழுகிற காட்சியை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துவேன் பாருங்க. என்ன சூப்பராக போகுதுன்னு சொல்லி நடுவுக்குள்ள ஈச்ச மரங்கள் எல்லாம் நிற்கிது. அதுக்குள்ளால தான் போகுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் சரியான ஆழமான ஒரு தண்ணீர் வாட்டர் ஃபால் தான் இது பாருங்க. இந்த இடத்துக்குள்ளால நான் மேல் முதல் காட்டின இடத்துலேருந்து இந்த இடத்துக்குள்ளால பாஞ்சு தான் அப்புறம் இன்னொரு இடத்துக்குள்ளால கடலுக்குள்ள போய் சேருது பாருங்க. அப்படியே போய் கடலுக்குள்ளால விழுகுது பாருங்க. இன்ன வேகத்தில் போய் கொண்டிருக்குதுன்னு சொல்லி தண்ணி பாருங்க. கடலுக்குள்ள வந்து இப்படித்தான் சங்கமமாகுது இந்த வாட்டர் ஃபால். மேலே வந்து அழகான கட்டிடங்கள், கீழே வந்து அந்த காட்சிகளை காண்றதுக்கு கப்பலில் உல்லாச பயணிகள் எல்லாம் வந்து வந்து ஓரளவான தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கணும். பார்க்க சும்மா அதுக்குள்ள இறங்கி குளிக்கணும் போல இருக்கு. எப்படி இறங்கி குளிக்கிறது? குளிக்கவே முடியாது, கிட்டவே நெருங்க முடியாது. வெளியில நின்று நல்ல அழகாக பார்த்து ரசிச்சு கொண்டு தான் இருக்கிறது மட்டும்தான் முடியும். நல்ல அழகாக இருக்குது. நல்ல ரம்மியமான காட்சி, நல்ல ஒரு அழகான இடம். பார்த்ததுல எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். பாருங்க எப்படி போகுது தண்ணி அலை அடிச்சு கொண்டு அப்படி அள்ளி பருகணும் போல கிடக்குது.
அந்த அருவியை நாங்கள் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். பார்த்து 15 நிமிஷம் முடிய எங்களை ஒரு நகைக்கடைக்கு கூட்டிக் கொண்டு வரினோம். மிகவும் பிரபல்யமான ஒரு கடை. இங்கே வந்து கற்கள்லாம் விசேஷம். கற்கள்லாம் விசேஷம். அந்த விசேஷமான கற்களை வச்சு இங்கே ஆபரணங்கள் தயாரித்து கொடுக்கணும். மற்றது வேறு நாடுகளில் பார்க்க கிட்டத்தட்ட இங்கே வந்து நகைகளின் விலை வந்து குறைவாக இருக்குது. கூடுதலாக 16 கேரட், 18 கேரட், 20 கேரட் அப்படியான கேரட்டில் தான் இங்கே நகைகளை செய்து வச்சிருக்கணும். அழகழகான நகைகள், குவாலிட்டியான, அதாவது நல்ல தரமான நகைகளை இங்கே காணக்கூடியதாகவும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு மலிவு விலையில் நாங்கள் வாங்கக்கூடியதாகவும் இருக்குது. நல்லபடியாக பெரிய அளவில் நாங்கள் வாங்காட்டிலும் ஒரு சிறிய அளவில் நாங்கள் அதை பார்த்து சின்ன சின்ன பொருட்களை வேண்டிக் கொண்டு வந்து நாங்கள் பாருங்கோ, இவ்வளோ அழகான இடம். நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட கைடும் எங்களோட வந்து கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் வந்து இன்னொரு இடத்துக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறோம். இன்னொரு திசை கடலுக்கு. இந்த கடலில் இருந்து நாங்கள் கப்பல் மூலம் இந்த கடல் காட்சிகளை பார்க்க போகிறோம். முதல் பார்த்த வாட்டர் ஃபால்ன்ற பக்கம் இல்லை, வேறு பக்கம். பாருங்க, போகிற வழியில் இந்த தண்ணிக்குள்ள இவ்வளவு மீன் குஞ்சு பார்க்கவே அவ்வளவு ஆசையாக இருக்குது. அப்படியே வெள்ளை வெள்ளை மீன் குஞ்சுகள். இப்போ கப்பலில் இருந்து நாங்கள் இந்த அழகுகளையெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக கப்பலுக்குள்ளே போகிறோம். எங்களோட குரூப் அப்படியே போய்கொண்டிருக்கு பாருங்கோ. இனி கப்பலில் இருந்து இந்த அழகான காட்சிகளை எல்லாத்தையும் வடிவாக காட்சிப்படுத்துவினோம். நாங்கள் அதை கப்பலில் இருந்தபடியே பார்த்து கொண்டு போகலாம். பாருங்க, இவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் தரையில் நின்று பார்த்த அழகை இப்போ கடலுக்குள்ளே நின்று ரசித்து பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது. இப்படியான காட்சிகள் எல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலே நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளோ அழகு ரம்மியமாக இருக்குது. பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. நல்ல கடல் காற்று, அதே நேரத்தில் வெயிலும் அடிக்குது. ஆனால் வெயில் எங்களுக்கு தெரியல. ஏன்னா கடலின் காற்று அப்படி வீசிக்கொண்டு இருக்குது. அந்த கடல் காற்றுன்ற பீச்சில் எங்களுக்கு ஒரு குளிர்தன்மை கிடைக்குது. ஆனால் வெயில் அடங்கில்லைன்னு சரியான ஒரு வெக்க. இந்த போட்டுக்குள்ளேயே எங்களுக்கு படங்கள் எல்லாம் எடுத்து தெரிவினம் விரும்பினா நாங்கள் அந்த படங்கள் பாருங்க. இதில் ஒரு வாட்டர் ஃபால் தெரியுது. நாங்கள் முதல் பார்த்த வாட்டர் ஃபால் இல்லை, இது வாட்டர் இந்த கடலோட இணைந்த ஒரு வாட்டர் ஃபால் தான். ஆனால் இது வேறு வாட்டர் ஃபால். ஆனால் சின்ன வாட்டர் ஃபால், சின்ன ஒரு ஆறு தான் ஓடிக்கொண்டிருக்குது. பாருங்கோ, அருவி வந்து விழுகுது. அதையும் பார்த்து ரசித்து கொண்டு போகிறோம். இந்த அருவி பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. நான் முதல் கவனிக்கையில் ஒரு அம்மா எனக்கு பக்கத்தில் இருந்தவ, அவள் தான் தட்டி காட்டி தந்தவா, இங்கே பாருங்கோ அருவி ஒன்று ஓடிக்கொண்டிருக்குதுன்னு சொல்லி. நல்ல சூப்பராக இருக்குது. பாருங்க, நான் கிட்ட எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அந்த மாதிரி இருக்குது. அதுவும் மரங்களுக்குள்ளால இருந்து பாயிற மாதிரி இருக்க இன்னும் ஒரு ஆனந்தமாக இருக்குது. ஏதோ ஒரு இயற்கை காட்டுக்குள்ளே நின்று பார்க்குற மாதிரி. ஆனால் அப்படி இல்லை, ஒரு அழகான கடற்கரை பிரதேசம்தான். பாருங்க, முடிஞ்சளவு இந்த காட்சிகள் எல்லாத்தையும் ரசித்து கொண்டு போய்கொண்டிருக்கிறோம். இனி அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு தெரியல. எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு நாங்கள் துருக்கிக்கு வந்திருக்கிறோம். துருக்கிக்கு வந்து இந்த அழகுகளை எல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு கிடைச்சது பெரிய ஒரு வரமென்று தான் சொல்ல வேணும். துருக்கி இவ்வளவு அழகாக இருக்குமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டு வந்தேன். எனக்கு துருக்கி இப்படியும் அழகாண்ட மாதிரி யோசிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, கீழே இந்த கல்லுக்குள்ள நின்று மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். பாருங்கோ, தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும் கற்பாறைக்கு மேலே நின்று. இது வந்து கடலுக்கு நடுவில் இருக்குது இந்த கற்பாறை. பாருங்கோ, இது இந்த பகுதிக்கு வாரதே ஒரு கஷ்டமாக இருக்கும். அதில் நின்று அவர் மீன் பிடிச்சு கொண்டு இருக்கணும். பாருங்கோ, சுத்தவரை எப்படி இருக்குன்னு சொல்லி அழகான காட்சிகள். இப்போ நாங்கள் பார்க்க வேண்டிய இடமெல்லாம் பார்த்து முடிஞ்சுது. இப்போ எங்களை ஷாப்பிங் செய்ய சொல்லி விட்டிருக்கணும். எங்களோட நாட்டு மல்லி மிளகாய் தூள்கள் மாதிரி இங்கேயும் இங்கத்த நாட்டு ஸ்பெஷல்கள் இருக்குது. அது சம்மந்தமான ஒரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதுலேயும் நாங்கள் இந்த தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவைக்கு ரோசாப்பூ தேயிலைன்னு சொல்லுவினோம், அந்த தேயிலை, மற்றது ஒவ்வொரு ஃப்ளேவரில், அதாவது மாங்காய், மாம்பழத்தின் வாசனையில் தேநீர், அப்படி பல வகையான தேநீர்கள் இருக்குது. மற்ற சஃப்ரான், நாங்கள் ஈராக் ஈரானில் வேண்ட சஃப்ரானை விட இந்த துருக்கி நாட்டு சஃப்ரான் வந்து ஒரு மஞ்சள் கலராக இருக்கும், வித்தியாசமாக இருக்குது. அதிலும் ஒரு கொஞ்சம் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் எங்களுடைய வீட்டு தேவைக்காக இந்த கடையில் தான் எல்லாத்தையும் பண்ணி கொண்டு இந்த கடையோடு தொடர்ந்து வேறு சில கடையிலும் இருக்குது. அதில் சின்ன சின்ன ஷாப்பிங்களை நாங்கள் முடிச்சு கொண்டு நாங்கள் இந்த பயணத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன்.